அனைவருக்கும் வணக்கம். நினைத்தாலே முக்தியை தரக்கூடிய தலமாக தான் திருவண்ணாமலை கோவில் இருக்கு. 14 கிலோமீட்டர் தூரம் கொண்ட கிரிவல பாதையில கிரிவலம் வந்து அண்ணாமலையார தரிசனம் செய்தால் அனைத்து பிறவிகளிலும் செய்த பாவங்கள் நீங்கி முக்தி கிடைப்பதுடன் இந்த பிறவியில அனைத்து விதமான நல்ல பலன்களும் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. கிரிவலம் வந்து அண்ணாமலையாரின் தரிசனம் காண்பவர்களுக்கு வாழ்க்கையில ஏற்றம் ஏற்பட வேண்டியது கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பௌர்ணமி கிரிவலம் சிறப்பு என்றாலும் சித்ரா பௌர்ணமியில கிரிவலம் வருவது மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். மக்கள் வெள்ளத்துல திருவண்ணாமலையில கிரிவல பாதையில் தரிசனம் செஞ்சு வராங்க அப்படின்னே சொல்லப்படுது.
பக்தர்கள்
இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல திருவண்ணாமலையில சித்ரா பௌர்ணமியில் நடக்கும் பல அதிசயங்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை பிடிக்கும் அப்படின்னா அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்க எத்தனை முறை கிரிவலம் மேற்கொண்டிருக்கீங்க அப்படிங்கிறத பத்தி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை சித்ரா பௌர்ணமியாக கொண்டாடப்படுறாங்க. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி நாட்கள் முருகன் மற்றும் சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாட்களாக கருதப்படுது. ஆனால் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் பூலோகத்தில் வசிக்கும் ஜீவராசிகளின் பாவ புண்ணிய கணக்குகளை யமலோகத்தில் இருந்து எழுதி கொண்டிருக்கும் சித்திரகுப்தருக்குரிய வழிபாட்டு நாளாக கருதி வழிபடுவது வழக்கமான ஒன்று. சித்ரா பௌர்ணமி நாட்களில் சித்திரகுப்தரை வழிபட்டால் அவர் நம்முடைய வழிபாட்டில் உள்ளம் மகிழ்ந்து நம்முடைய பாவ கணக்குகளை குறைத்து புண்ணிய கணக்குகளை அதிகரித்து எழுதுவார் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. ஆனால் அவர் நேர்மையாக பாவ புண்ணிய கணக்குகளை எழுதக்கூடியவர் ஆவார். சித்ரா பௌர்ணமி நாள் என்பது சித்திரகுப்தரின் பிறந்த நாள் என்றும் திருமண நாள் என்றும் சொல்லப்படுது. இந்த நாட்களில் விரதமிருந்து வழிபடுவது மிக பெரிய புண்ணிய பலன்களை நமக்கு தரும் என்பது நம்பிக்கை. இது புதிய கணக்குகளை துவங்குவதற்கு ஏற்ற நாளாக கருதப்படுது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த சித்ரா பௌர்ணமி இந்த ஆண்டு ஏப்ரல் 23ஆம் தேதி இன்றைய தினம் கொண்டாடப்படுது. பௌர்ணமி என்றாலே அனைவரின் நினைவுக்கு வருவது திருவண்ணாமலை கிரிவலம்தான். அனைத்து நாட்களிலும் வருடத்தின் அனைத்து அது பௌர்ணமியில திருவண்ணாமலையில கிரிவலம் செல்வது சிறப்பு என்றாலும் சித்திரை, ஐப்பசி, கார்த்திகை உள்ளிட்ட சில மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியில் கிரிவலம் வருவது பாவங்களை போக்கி புண்ணியங்களை தருவதுடன் அளவில்லாத நலன்களையும் நமக்கு பெற்று தரக்கூடியதாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆண்டு கூடுதல் சிறப்பாக சித்ரா பௌர்ணமி சித்திரை நட்சத்திரத்துடன் இணைந்து வருகிறது. ஜோதிட சாஸ்திரத்தின் படி சித்திரை நட்சத்திரக்குரிய உரிய கிரகம் செவ்வாய். செவ்வாய்க்கு உரிய செவ்வாய்க்கிழமை சித்திரை நட்சத்திரத்துல இந்த ஆண்டு சித்ரா பௌர்ணமி அமைஞ்சிருக்கு. அதே போல சித்திரை நட்சத்திரத்துக்கு உரிய மரம் வில்வம்.
இதனால சித்ரா பௌர்ணமி நாட்கள்ல சிவபெருமானுக்கு மிகவும் விருப்பமான வில்வத்தால் அவருக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பான ஒன்று அப்படின்னே சொல்லலாம். கிரிவல பாதையில் செல்பவர் இன்று இரவு 11 மணி வரை மட்டுமே சித்திரை நட்சத்திரம் இருப்பதாலும் சித்திரை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணைந்து இருக்கும் நேரத்தில் கிரிவலம் வருவது மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுது. இந்த நேரத்தில் கிரிவலம் வருவதால் சிவபெருமானின் முழுமையான அருளை பெற முடியும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு சித்ரா பௌர்ணமி அன்று திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது பக்தர்களுக்காக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து சிறப்பு பஸ்கள் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்காங்க. இப்படி பல அதிசயங்களை கொண்ட கோவிலாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் இருக்கு. அண்ணாமலையாரை நாம் சித்ரா பௌர்ணமி நாட்களில் வலம் வந்து நாம் வழிபடுவதால் நம்முடைய பாவ கணக்குகள் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆண்டின் தொடக்கமான சித்திரை மாதத்தில் வரக்கூடிய முழுமை பெற்ற சித்ரா பௌர்ணமி என்பது மிகவும் விசேஷமான நாள். இந்த நாட்களில் நாம் அனைவரும் முதல்ல நினைவுக்கு வருவது சித்திரகுப்தரின் வழிபாடு. சித்ரா பௌர்ணமி அன்று நாம் சித்திரகுப்தரை வழிபட்டால் நம்முடைய பாவக்கணக்கு புண்ணிய கணக்காக அவர் மாற்றுவார் என்று பொருள் கிடையாது. இந்த நாட்களில் வழிபடுவதால் பாவங்களை செய்ய விடாமல் புண்ணியம் செய்யக்கூடிய நல்ல மனநிலையை மாற்றி தருவார். நீங்கள் செய்த பாவம் எந்த விதத்திலும் மறைய போவதில்லை அப்படின்னு கூட சொல்லலாம். சித்ரா பௌர்ணமி என்று சித்திரகுப்தரை வழிபடுவதால் நம்முடைய மனம் தீய எண்ணங்களை சிந்திப்பதை விடுத்து நல்ல எண்ணங்களை சிந்திக்கும் நிலைக்கு மாற்றுவார். இந்த நாட்களில் நோட்டு புத்தகம் எழுதுகோள் வைத்து வழிபடுவதும் நல்லது. சித்ரா பௌர்ணமி அன்று புண்ணியங்கள் பெருகும், பாவங்கள் குறைவதற்கு சித்திரகுப்தரை நாம் வழிபடுவோம். அதைவிட சித்ரா பௌர்ணமி சிவபெருமானுக்கு மிகவும் விசேஷமானது. குறிப்பாக சிவன் எழுந்தருள் இருக்கக்கூடிய திருத்தலங்கள்ல திருவண்ணாமலை, திருக்கழுக்குன்றம் போன்ற மலைத்தலங்கள்ல கிரிவலம் செல்வது இன்னும் சிறப்பு பெற்ற ஒன்று. சந்திரனின் தாக்கம் இருந்தால் நமக்கு மனக்கவலைகள் இருக்கும். சிவபெருமான் சந்திரனுக்கே வழிவகுத்தவர் என்பதால் சித்ரா பௌர்ணமியில சிவனை வழிபடுங்கள், நிச்சயமான மனக்கவலைகள் தீரும். அது மட்டும் இல்லாமல் நாயனார் பூஜை செய்து சிவபெருமானின் கருணையை பெறலாம். நீங்கள் திருவண்ணாமலைக்கு சென்று சித்ரா பௌர்ணமி என்று வழிபாடு செய்வது சிரமமாக தோன்றினாலும் வீட்டின் அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று 11 முறை பிரகாரத்தை சுற்றி வந்து நெய் விளக்கு ஏற்றி வழிபடுங்கள். சந்திரன் உதயமாகும் பிறகு இந்த வழிபாடை செய்யுங்கள். சந்திர பகவானின் தாக்கத்துல இருந்து விடுபட சிவபெருமானின் அனுகிரகணத்தை உங்களால் மனதார வேண்டிக் கொண்டால் உங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். சித்ரான்னம் தயாரித்து குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிடுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
கிரிவலம் என்றால் நம் நினைவுக்கு முதலில் வருவது திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில். இது உலகில் பிரசித்தி பெற்ற தலங்கள்ல ஒன்று. குறிப்பாக பஞ்சபூத தலங்கள்ல இது அக்னி தலமாக விளங்குகிறது அப்படின்னே சொல்லப்படுது. ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் நம்ம கோவிலுக்கு பின்புறம் உள்ள மலையை சுற்றி 14 கிலோமீட்டர் தொலைவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்வது வழக்கமான ஒன்று. திருவண்ணாமலை கோவிலில் பல சிறப்புகள் பெயர் பெற்றாலும் இந்த மலையை மக்கள் சிவனாக வழிபடுவதுதான் மற்றொரு சிறப்பான அம்சம் அப்படின்னு சொல்லலாம். காரணம், லிங்கமே மலையாக இருப்பதால் தான் இப்படி சிறப்பான ஒன்றாக சொல்லப்படுது. அது மட்டுமின்றி நினைத்தாலே முக்தி கிடைக்கக்கூடிய தலம் என்றும் நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு திருவண்ணாமலை கோவில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. இப்படி பல சிறப்பு அம்சங்கள் இந்த கோவிலில் இருப்பதால இந்தியாவின் பல பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில சித்ரா பௌர்ணமியில கிரிவலம் செல்ல உகந்த நாள் என்றால் செவ்வாய்க்கிழமையான இன்று அதிகாலை 4:16 மணிக்கு துவங்கி மறுநாள் ஏப்ரல் 24 புதன்கிழமை அதிகாலை 5:47 மணி வரை நிறைவடைகிறது என்று கோவில் நிர்வாகம் தெரிவிச்சிருக்காங்க. எனவே சித்ரா பௌர்ணமி என்பதால் அந்த நாள் முழுவதும் பக்தர்கள் கிரிவலம் செல்லலாம் என்றும் கோவில் நிர்வாகம் தெரிவிச்சிருக்காங்க. இதற்கான பணிகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. முழுமையாக நாம விரதம் இருந்து சிவபெருமானையும் சித்திரகுப்தரையும் இந்த நாட்கள்ல வழிபடுவதால நம்முடைய பாவ கணக்குகள் குறையும். உலகின் பாவ புண்ணிய பலன்களை அறிய சிவபெருமான் பார்வதி மூலம் தங்க பலகை கொண்டு வர சொல்லி அதில் சித்திரண்ணம் அமைச்சிருக்காங்க. அதை பார்த்து வியந்த பார்வதி இந்த சித்திரத்தை பேச வைக்க வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்டியிருக்காங்க. சிவனுக்கு மந்திர உபதேசம் செய்து அந்த சித்திரத்திற்கு பேசும் சக்தியை கொடுத்து அதற்கு சித்திரபுத்தன் என்று பெயரையும் வச்சிருக்காங்க. சித்திரபுத்தரன் சித்ரா பௌர்ணமி நாட்கள்ல அவதரிச்சிருக்காரு. அந்த சாஸ்திரங்களில் உள்ள அனைவரின் பாவ புண்ணிய கணக்குகளை தினமும் தனக்கு தெரிவிக்கும்படி உத்தரவு பிறப்பித்திருக்காரு சிவபெருமான். அதன்படி சித்திரபுத்தனார் யமலோகத்துல இருந்து கணக்குகளை எழுதி வருவார். எனவே இந்த நாட்கள்ல விரதம் இருந்து அவரை வணங்கினால் அவர் மனிதர்களின் பாவ கணக்குகளை குறித்து நல்ல பலன்களை வழங்குவார் என்பது நம்பிக்கை. சித்ரா பௌர்ணமி நாட்கள்ல சித்திரகுப்தரை வணங்குவதன் மூலம் எண்ணத்தில் இருக்கக்கூடிய பாவம் செய்யும் எண்ணம் நீங்கி புண்ணியம் செய்யும் குணம் நமக்கு அதிகரிக்கும் என்று நம்பப்படுது. சித்ரா பௌர்ணமி நாட்கள்ல சிவபெருமானை வழிபடுவதுடன் முருகனையும் அம்பாளையும் வழிபடுவது மிகவும் சிறப்புக்குரிய ஒன்று. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.